சகலவிதமான கனியைத் தந்து. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் வசனங்கள். நீ மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கும்படி அழைக்கப்பட்டவன் என்பதை ஒரு நாளும் மறந்துவிடாதே. கனி நிறைந்த மரத்திற்கே அதிக கற்கள் கிடைக்கும் என்பதை நினைத்துக்கொள். என் குணாதிசயங்களை என்னை விசுவாசிக்கின்ற உன்னிடத்திலும் எதிர்பார்ப்பார்கள். என் பிள்ளைகள் தவறு செய்யும்போது உலகமே அவர்களை குற்றம் சாட்டுவதற்கு காரணமும் இதுவே. என்னை விசுவாசியாதவர்களின் குணங்களை நீ பின்பற்றாதே. பொல்லாத மனிதர்களின் பொல்லாத கிரியைகளை நினைத்து சோர்ந்து போகாதே. அவர்களுடைய முடிவு சமீபம். பணம், பொருள், செல்வாக்கு சீக்கிரத்தில் கடந்து போய்விடும். ஆனால் என்னுடைய கிருபையோ நித்திய நித்தியமாய் உன்னோடு நிலைத்திருக்கும், உன்னையும் வாழ வைக்கும். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், இச்சையடக்கம், சாந்தம் போன்ற அனைத்து கனியையும் மக்கள் உன்னிடம் எதிர்பார்ப்பது நியாயமானதுதான். நான் பூமியில் வாழ்ந்த நாட்களில் இவற்றை என்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டினேன். உன்னை நான் தனியாக விட்டுவிடவும் இல்லை. உன்னை உனக்குள் இருந்து நடத்தும்படிக்கு உன்னதத்தின் பெலனாகிய வல்லமையின் ஆவியானவர் உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். உன்னை தம்முடைய பெலத்தினால் நிரப்பி நடத்தி உன்னை பெலவானாய் மாற்றுகிறார். ஜெபம். பரிசுத்த பிதாவே, நான் சகலவிதமான கனியையும் தந்து உம்மை மகிமைப்படுத்த எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன்.